Hi hello, welcome to my channel பாரம்பரியமும் நவீனமும். இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது மீன்குளத்தி பகவதி அம்மன் கோவில். கேரளா மாநிலம் பாலக்காடு மாவட்டத்தில் உள்ள பல்லசேனா கிராமத்தில் அமைந்துள்ள ஒரு பழமையான மற்றும் சக்தி வாய்ந்த அம்மன் கோவிலாகும். இந்த கோவில் கேரளா பாணியில் அழகாக கட்டப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் மேற்கு திசைகளில் நுழைவாயில்கள் உள்ளன. தேக்கு மரத்தால் செய்யப்பட்ட கொடிமரம் செப்புத்தகட்டால் வேயப்பட்டுள்ளது. துணை சன்னதிகள். கோவிலில் சப்த மாதர்கள், பரமேஸ்வரன், பைரவர், கணபதி, வீரபத்ரர், துர்க்கை, சாஸ்தா, பிரம்மா ராட்சஸ் ஆகியோருக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளன. பைரவரின் சன்னதி மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. கோவிலுக்கு வெளியே ஒரு பெரிய குளம் உள்ளது. அதில் ஏராளமான மீன்கள் காணப்படுகின்றன. பிரதிஷ்டை தினம் சித்திரை மாதம் அஷ்ட நட்சத்திரத்தில் அம்மன் பிரதிஷ்டை செய்யப்பட்டதால் அந்நாளில் அம்மன் பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. மாசி திருவிழா. மாசி மாதத்தில் 8 நாட்கள் மாசி திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. இவ்விழாவில் ஒட்டன், துள்ளல், கதகளி போன்ற ஆட்டங்கள் மூலம் புராண கதைகள் சொல்லப்படுகின்றன. பிரதிஷ்ட தின உற்சவம். ஆனி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் அம்மன் பிரதிஷ்டையை செய்யப்பட்டதால் அந்நாள் பிரதிஷ்டிய தின விழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்நாட்களில் லட்சார்ச்சனை, கஜபூஜை, யானையூட்டும் நிகழ்ச்சி, மேள கச்சேரிகள், கலை நிகழ்ச்சிகள் மற்றும் அன்னதானம் நடைபெறும். இக்கோவிலில் வழிபடும் வணிகர்களுக்கு தொழில் சிறந்து செல்வ செழிப்பு ஏற்படும் என்பது நம்பிக்கை. திருமண பேறு, குழந்தை பாக்கியம் மற்றும் எடுக்கும் முயற்சியில் வெற்றி பெற இங்கு வந்து பக்தர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். தீராத நோயினால் அவதிப்படுபவர்கள் இங்குள்ள குளத்தில் நீராடி அம்மனை தரிசித்தால் விரைவில் குணமடைவார்கள் என்று நம்பப்படுகிறது. காரிய தடைகள், சிரமங்கள் உள்ள தொழில் மற்றும் திருமண தடைகளுக்கு இங்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகின்றன. கண் திருஷ்டி உள்ளிட்ட தடைகளை நிவர்த்தி செய்ய கோவில் முன்புறம் உள்ள கால பைரவர் சன்னதியில் சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகின்றன. கோவிலுக்குள் நுழைய வேஷ்டி, சேலை போன்ற பாரம்பரிய ஆடைகளை அணிய வேண்டும். ஷர்ட், பேண்ட் போன்ற நவீன ஆடைகளுக்கு அனுமதி இல்லை. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
ഹൃദയത്തിൽ ആശ്വാസം പകരുവാൻ ശക്തി നിറയ്ക്കുന്നു ദേവി നിൻ സ്തുതികൾ.